அனைவருக்கும் வணக்கம். Government jobs mentor YouTube சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். சென்னை மெட்ரோ ரயில்வேல டெக்னீஷியனுக்கான ஒரு வேலைவாய்ப்பு நேர்காணல் இப்போ லேட்டஸ்ட்டாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. டெல்லி மெட்ரோ ரயிலுக்கான அவங்க அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்னை மெட்ரோ ரயிலுக்கான ஒரு வேலைவாய்ப்பு நேர்காணலுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது டெக்னீஷியன் அப்படிங்கிறதுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம். ONM பணிக்கான தொழில்நுட்பவியலாளர்களின் பதவிக்கான வாக்கின், அதாவது நேர்காணல் தகுதிக்கானல் சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் அப்படிங்கிறதுல அவங்க குறிப்பிட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மெட்ரோ ரயில் டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு யார் யார் அப்ளை பண்ணலாம், எப்படி இந்த நேர்காணலை எப்படி கலந்துக்கிறது, எங்கே நேர்காணல் இருக்கும் அப்படிங்கிறத விவரமாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதற்கான நோட்டிஃபிகேஷன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த டேட் வந்து 19/8/2025 போல் ரிலீஸ் பண்ணது. டெக்னீஷியன்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் தான் சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் கீழே எடுக்க போகிறாங்க. இதில் ஒரு சில பல்வேறு டிபார்ட்மெண்ட்டு கீழே அவங்க எடுக்கிறாங்க. பதவியின் பேர் வந்து டெக்னீஷியன். அதில் RS department கீழே ஒரு சில பதவிகள், ENM கீழே டெக்னீஷியன், ட்ராக்ஷன், அப்புறம் tele and AFC, civil and track அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிபார்ட்மெண்ட்லலாம் உங்களுக்கு டெக்னீஷியனுக்காக போஸ்டிங் எடுக்கிறாங்க. இப்போ ஒவ்வொன்றுக்குமான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டெக்னீஷியனில் RS டிபார்ட்மெண்ட்டுக்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 10th class அல்லது 12th pass அப்படின்னு முடிச்சுட்டு நீங்கள் ITIயில் எலக்ட்ரீஷியன் அல்லது எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக் அல்லது fitter and refrigeration and AC mechanic இந்த ட்ரேட்லாம் நீங்கள் முடிச்சிருக்கணும். முக்கியமாக கவர்மெண்ட் ITI, Tamil Nadu government ITIயில் தான் இதை நீங்கள் முடிச்சிருக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு E&M அதுக்கும் ட்ராக்ஷனுக்கும் என்ன கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th அல்லது 12th pass and அது கூடுதலாக ITIயில் எலக்ட்ரீஷியனுக்கான ட்ரேடை நீங்கள் முடிச்சிருக்கணும். கவர்மெண்ட் ITI, Tamil Nadu government ITIயில் தான் நீங்கள் முடிச்சிருக்கணும். அதை உள்வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ட்ராக்ஷன் அதற்கானதும் அதே கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு டெலி அண்ட் AFC இதற்கான கல்வி தகுதி 10th R 12th pass பண்ணிவிட்டு அப்புறம் ITIயில் electronic mechanic, information communication technology, system maintenance அப்படிங்கிறது. Next information technology, computer hardware and network maintenance, mechanic, industrial electronics, power electronics system இதிலெல்லாம் நீங்கள் ITI முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டுக்கு இந்த டெலி அண்ட் AFC டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அந்த நேர்காணலில் கலந்துக்க முடியும். அடுத்து சிவில் அண்ட் ட்ராக் அதற்கான கல்வி தகுதி மெட்ரிகுலேஷன் ஆர் 12th pass பண்ணிவிட்டு ITIயில் ஃபிட்டர் அல்லது plumber, welder, வெல்டர்லேயே அண்ட் கார்பெண்டர் ட்ரேடு இதில் நீங்கள் கவர்மெண்ட் ஐடிஐயில் நீங்கள் முடிச்சிருக்கீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்த பதவிகளுக்கு 5 விதமான டிபார்ட்மெண்ட் கீழே எடுக்கிறாங்க. இந்த 5 விதமான டிபார்ட்மெண்ட் கீழே என்னென்ன ஐடிஐயில் வரணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்தோம். இதற்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18லேருந்து நீங்கள் 33 வயதுக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? அதை நீங்கள் உள்வாங்கிக்கோங்க. அதிகபட்ச வயது வந்து 33. நெக்ஸ்ட்டு நீங்கள் கவர்மெண்ட் ஐடிஐ, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஐடிஐயில் முடித்தவங்க மட்டும்தாங்க அப்ளை பண்ண முடியும், இந்த நேர்காணலுக்கு கலந்துக்க முடியும். அதாவது ப்ரைவேட் அல்லது கவர்மெண்ட் எய்டட் ஐடிஐ இருக்குது இல்லையா, அதிலெல்லாம் நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, ஐடிஐ முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண தகுதியற்றவர்கள். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஐடிஐயில் முடித்தவங்க மட்டும்தான் இந்த போஸ்ட்டுக்கு கலந்துக்க முடியும், நேர்காணலுக்கு கலந்துக்க முடியும். நெக்ஸ்ட் இந்த டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கான சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்க 26,330 வரைக்கும் உங்களுக்கு இதுக்கு பேக்கேஜ் கொடுக்குறாங்க, சேலரி பேக்கேஜ். நெக்ஸ்ட் இந்த பதவிக்கு எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மற்றும் ஸ்க்ரீனிங் இருக்கும். அதுக்கப்புறம் தமிழ் லாங்குவேஜை நீங்கள் ரீடிங், ரைட்டிங் அண்ட் ஸ்பீக்கிங், பேச, எழுத, படிக்க தெரியுதா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. அது ஒரு டெஸ்ட் மாதிரி இருக்கும். இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் ஸ்க்ரீனிங்கும் தான் உங்களுக்கு நேர்காணலில் நடக்கும். ஓகேங்களா? நேர்காணல் சொல்கிற இடத்துக்கு சொல்கிற டேட்டுக்கு நீங்கள் போகும்போது தான் அங்கே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மற்றும் ஸ்க்ரீனிங் நடக்கும். அது எங்கே நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த முறையில் தான் உங்களை இந்த போஸ்ட்டுக்கு தேர்ந்தெடுப்பாங்க, அதை உள்வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் ஸ்க்ரீனிங் அது எங்கே நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது நேர்காணல் வந்து தமிழ்நாட்டில் 3 இடத்துல நடக்க இருக்குது. மதுரை, கோயம்புத்தூர், சென்னை. சரிங்களா? இந்த மதுரை அருகாமையில் இருக்க கேண்டிடேட்ஸ் வந்து மதுரைக்கு போக, அங்கே நேர்காணலுக்கு போகலாம். கோயம்புத்தூருக்கு போகிறவங்க அங்கே போய்க்கலாம். இல்லைன்னா சென்னையில் அட்டன் பண்ணுறேன் அப்படின்னா சென்னையில் அட்டன் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். டெக்னீஷியன்லேயே இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மதுரை நேர்காணலுக்கு யார் யார் எப்போ போகணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். டெக்னீஷியனில் RS department, E and M, அப்புறம் அந்த ட்ராக்ஷன், இந்த இதுக்கு நீங்கள் அப்ளை மேலே நம்ம பார்த்தோம், நான் சொல்லியிருப்பேன் டெக்னீஷியனில் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இவ்வளோ கல்வி தகுதின்னு சொல்லிட்டு இல்லையா. அந்த டெக்னீஷியனில் இந்த டிபார்ட்மெண்ட் RS, ENM and ட்ராக்ஷனுக்கு இவங்களுக்கெல்லாம் 25 ஆகஸ்ட் 2025 மண்டே அன்னைக்கு காலை 8:30 மணிக்கு மதுரையில் உங்களுக்கு நேர்காணல் இருக்கும். மதுரையில் எங்கே நேர்காணல் இருக்கும் அப்படின்னா government industrial training institute, industrial estate, K Puthur, Madurai 625007 அப்படிங்கிற அந்த லொக்கேஷனில் உங்களுக்கு நேர்காணல் இருக்கும். அடுத்து டெக்னீஷியன்லேயே tele and AFC and civil and track அந்த இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 26ஆம் தேதி ஆகஸ்ட்டு 2025 அன்னைக்கு இருக்கும். அதே 8:30 மணி காலையில் இருக்கும். மதுரையில் சேம் அதே லொக்கேஷனில் உங்களுக்கு நேர்காணல் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம டெக்னீஷியனில் அந்த 5 டிபார்ட்மெண்ட்டுக்கும் மதுரையில் எப்போ எங்கே இருக்குன்னு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு இதே போஸ்ட்டுக்கு கோயம்புத்தூர்ல எப்போ இருக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு டெக்னீஷியன் அதில் ஆர்எஸ் இஎன்எம் அண்ட் ட்ராக்ஷன் இதுக்கு வந்து கோயம்புத்தூரில் எப்போ இருக்கும் அப்படின்னா 28 ஆகஸ்ட் 2025 அன்னைக்கு இருக்குது. காலையில் 8:30 மணிக்கு இருக்குது. கோயம்புத்தூரில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா government industrial training institute, Mettupalayam road, GN mills post, Coimbatore 641029, அந்த 029 அந்த இதில் உங்களுக்கு அட்ரஸ்க்கு உங்களுக்கு interview இருக்கும். அடுத்து அதிலேயே டெக்னீஷியன் கோயம்புத்தூர்லேயே tele and AFC and civil and track அந்த போஸ்ட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 29 ஆகஸ்ட் 2025 அப்போ இருக்கும். அன்னைக்கு 8:30 மணி காலையில் இருக்குங்க. கோயம்புத்தூரில் அதே லொக்கேஷனில் தான் இருக்கும். ஓகேங்களா? கோயம்புத்தூர்லையும் அந்த 5 டிபார்ட்மெண்ட் வைஸ் எங்கே இருக்குங்கிறது பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு சென்னையில் டெக்னீஷியன் அதில் ஆர்எஸ் இஎன்எம் அப்புறம் ட்ராக்ஷன் இவங்களுக்கு 1 செப்டம்பர் 2025 செப்டம்பர் 1ஆம் தேதி 8:30 காலையில் உங்களுக்கு நேர்காணல் இருக்கும். எங்கே இருக்கும் சென்னையில் அப்படின்னா government industrial training institute, labour colony, SIDCO industrial estate, Guindy, Chennai 600032 அந்த அட்ரஸில் தான் உங்களுக்கு interview இருக்கும், நேர்காணல் நடக்கும். நெக்ஸ்ட்டு டெக்னீஷியன்லேயே tele and AFC and civil and track இந்த டிபார்ட்மெண்ட் டெக்னீஷியனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா சென்னைக்கு நீங்கள் என்னைக்கு போகணும் அப்படின்னா 2 செப்டம்பர் 2025 2ஆம் தேதி செப்டம்பர் 2ஆம் தேதி 8:30 காலையில் உங்களுக்கு அங்கே interview இருக்கும். சென்னையில் சேம் அதே லொக்கேஷன் தான். ஓகேங்களா? இங்கே தான் உங்களுக்கு நேர்காணல் வைப்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஃபஸ்ட்டு மதுரை, கோயம்புத்தூர், சென்னை அப்படின்ட்டு 3 லொக்கேஷனாக பிரித்து உங்களுக்கு interview வைக்கிறாங்க. அந்தந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் எந்த லொக்கேஷனுக்கு போகிறீங்களோ அங்கே போயிட்டு நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார் ஸ்க்ரீனிங்கை கொஞ்சம் கீழே கொடுத்துருக்காங்க, அதை கொஞ்சம் கரெக்டாக படிங்க. அதில் நீங்கள் எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டுட்டு வர மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, எது எதெல்லாம் மஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. எத்தனை ஃபோட்டோ கொண்டு வரணும், பயோடேட்டா எப்படி இருக்கணும், 10th certificate, date of birth proof, அது என்னென்ன கொண்டு வரணும் டேட் ஆஃப் பர்த்துக்கு, கேஸ்ட் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி. ஓகேங்களா? ஐடி ப்ரூஃப் என்னென்ன வேணும் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை படிக்கும்போது உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த போஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு தற்காலிக அடிப்படையில் கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் இந்த போஸ்ட் இருக்கும். நெக்ஸ்ட்டு இதற்கான தமிழ் இதுவும் உங்களுக்கு இருக்குது. தமிழ் நோட்டிஃபிகேஷனுமே அவங்க கொடுத்துருக்காங்க. இல்லை ஒருவேளை உங்களுக்கு இங்கிலீஷில் தெரியலைங்கிற கேண்டிடேட்ஸ் வந்து தமிழே நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த ரெண்டு நோட்டிஃபிகேஷனுமே நாங்கள் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இந்த நேர்காணலில் கலந்துக்கங்க. இந்த பணிக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்க விண்ணப்பதாரர்கள் வேறு எதுவும் சந்தேகம் இருக்குனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதை கிளியர் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. Thank you.